Hi friends, one pot recipe. இன்றைக்கி பிசிபேலேபாத் கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸானது. நான் ஒரு கப்பு பச்சரிசி, புழுங்கலரிசி எடுக்காதீங்க, நம்மளுக்கு உருவம் தெரியாத அளவுக்கு சாதம் வேகணும். அதனால் ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கிறேன். முக்கால் ஒரு டம்ளர் பச்சரிசி, முக்கால் டம்ளரு பருப்பு, துவரம் பருப்பு. நீங்கள் எந்த பருப்புனாலும் எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பில் நான் ரேஷன் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் அதிலே சேர்த்திக்கலாம். கேரட், நம்ம வேணுன்ற வெஜிடபிள்ஸ் சேர்த்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் நாலு விதமான வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன், அதையும் இதிலே சேர்த்திடலாம். ஒரு நூறு கிராம்லேருந்து நூற்றம்பது கிராம் போல் தக்காளி, அதையும் இதிலே சேர்த்திடலாம். நான் வீட்டிலேயே எப்பவுமே பிசிபேலேபாத் பவுட்ரு வீட்டிலே ரெடி பண்ணிக்குவேன். அது வந்து நல்லா ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். வீட்டு மிளகாய் தூள் அது ஒரு ஸ்பூன் சேர்த்திடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி விதமாக சேர்த்திக்கலாம். நான் அளந்து எடுத்திருக்கேன், அதையும் இதிலே சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி போல் சேர்த்திட்டோம். குக்கரை மூடி போட்டு நல்லா விசில் விட்டுடலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் போல் விடலாம். விசில் வர்றதுக்குள்ளே நான் காரா பூந்தி ரெடி பண்ணிக்குவேன். பட் காரா பூந்தியை வீடியோ அடிக்கடிக்க போட்டுகிட்டே தான் இருக்குங்க, அதனால் நான் வீடியோவில் காமிக்கலை. விசில் நல்லா வரட்டும். ப்ரெஷர் போன உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. நல்லா கிளறிக்கலாம். தாளிப்பு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் காரா சேவ் செஞ்சது எண்ணெயை குறைச்சிட்டு அதே பண்டில் வச்சுக்கிட்டேன். கடுகு சேர்த்திக்கலாம். வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு நம்ம வேக வச்சிருக்கிற சாதத்தை இதுலையே சேர்த்திடலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். குக்கரில் கொஞ்சம் அடி பிடிச்சிருச்சு, அதனால் நான் இதில் இது என்ன நீங்கள் தாளித்து அதிலே ஊற்றி கிளறினாலையும் சரி, நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறிட்டு லைட்டாக ஒரு கொதி விட்டுடலாம். பிசிபேலேபாத் ரெடி. இதுக்கு வெங்காயம் பூண்டு சேர்த்த மாட்டாங்க, அதனால் நானும் சேர்த்தலை. அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிருச்சு பிசிபேலேபாத். சூடு சூடாக சாப்பிட வேண்டியது தான். ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். ஸ்டவ் அணைச்சிடலாம். நல்லா சூடு சூடாக போட்டுட்டு குடும்பத்தோடு உக்காந்து சாப்பிட்லாம். என்னோடய ஸ்டைலில் பிசிபேலேபாத் ரெடி. சுட சுட சாப்பிட்டாதான் பிசிபேலேபாத் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் எனக்கு நல்லா தாராளமாக பிடிக்கும், அதனால் நான் தாராளமாக சேர்த்திக்கினேன். என்னுடைய ஸ்டைலில் காராபூந்தி சேர்த்திக்கலாம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு என்றைக்குமே வேணும். வாங்க சாப்பிட்லாம். வாங்க சாப்பிட்லாம். பாய்.